ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு பொட்டிக்கில் வந்துட்டு ஒரு ரெண்டு லேடிஸ் வந்து சாரீ வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணலை. குவா அதாவது கலரை வந்து மாற்றி அனுப்பி நான் இந்த வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கமெண்ட்ஸில் போயிட்டு இப்போ இந்த மாதிரி போடுறாங்க இல்லைங்களா வீடியோஸு, இது மாதிரி வந்து சாரீ வாங்கி எனக்கு கலர் மாற்றி அனுப்பிட்டாங்க, குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்கன்னா, அதுக்கு கீழே மெசேஜஸ் நிறைய என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நானும் வந்து இது மாதிரி சாரீ வாங்கி ஏமாந்துருக்கேன், ஆர்டர் போட்டு டென் ஸோ அனுப்பிச்சி விட்டுட்டாங்க, பார்சல் வந்துட்டு நாங்கள் ரிட்டன் போட்டு விட்டாலும் ரிட்டன் வந்து அவங்களுக்கு போய் ரிசீவ் ஆச்சுனாலுமே அவங்க எங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் மெசேஜ் போடுறீங்கல்ல. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கும் ஒரு குமுறல்களை ஒரு வீடியோவாக போடுறாங்க. ஒரு பொட்டிக்கில் நான் இந்த சாரீ வாங்கினேன், எனக்கு இதெல்லாம் நடந்துச்சுன்னு போடுறாங்க. நீங்கள் கமெண்ட்ஸ் இது மாதிரி பண்ணுறீங்கல்ல, பட் எக்ஸ்போவில் போயிட்டு கூட்டம் கூட்டமாக குமியிறீங்க மக்களாகிய நீங்கள். அங்கே போயிட்டு கேளுங்க, இது மாதிரி நான் ஒரு சாரீ இந்த டேட்டில் நான் ஆர்டர் போட்டேன், எனக்கு வந்து கலரை மாற்றி அனுப்பிச்சி விட்டீங்க, குவாலிட்டி சரியில்லை, நான் வந்துட்டு ரிட்டன் போட்ட பார்சலை வந்துட்டு நீங்கள் ரிட்டன் எடுக்காமல், அதாவது ரிசீவ் ஆகிட்டு ஆகலைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுனா வந்துட்டு ஜஸ்ட்டு இன்னும் எங்கள் அக்கா உங்கள் ஒர்க் பண்ணுற பீப்புள் வந்துட்டு உங்ககிட்ட ஒர்க் பண்ணுற பீப்புள் அக்கா வரலை, வந்தோடனே நான் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி மூணு தடவை நாலு தடவை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்ஸ்டாவில் வந்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுனா மெசேஜ் வந்து பிளாக் பண்ணி விட்டுட்டு இன்பாக்ஸில் வந்துட்டு அட்ரஸ் அனுப்புங்க, அகெயின் உங்கள் சாரியோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படியெல்லாம் அனுப்பிவிட்டாலும் நோ ரெஸ்பான்ஸ், அதையும் பிளாக் ஸோ அதையும் வந்துட்டு பிளாக் பண்ணிடுறீங்க. அப்படி இருக்கும்போது அப்போ உங்களை ஸ்கேம்னு சொல்லாமல் என்னன்னு சொல்லுவாங்க? என்னதான் வந்துட்டு ஒரு அடித்தட்டத்துலேருந்து வந்திருந்தாங்கன்னா தான் அந்த வழி வந்து புரியும், கஸ்டமரோட வந்து ஒரு இது வந்து உங்களுக்கு புரியும். பட் நீங்கள் வந்து குயிக்காக வளர்ச்சி அடைஞ்சதுனால கஸ்டமரோட இதை வந்துட்டு நீங்கள் கண்டுக்க மாட்டேன்றீங்க. என் நான் என்ன சொல்ல வரேனுங்கன்னா, நீங்கள் போய் அங்கே போய் கேளுங்கன்னு சொல்கிறேன். நான் எக்ஸ்போவில் போயிட்டு அழுறீங்கல்ல, எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்குறீங்கல்ல, கமெண்ட்ஸில் மட்டும் போட்டுட்டு அமைதியாயிடுறீங்களே, நேரில் கேட்டால் என்ன தப்பு? கேளுங்க, கேட்டால் தான் நியாயம் கிடைக்கும். நான் அந்த வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். ஒரு கஸ்டமரோட குமுறல் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஒரு சாரீ வந்து இவங்களுக்கு சென்ட் பண்ணி அந்த ஆர்டர் பிளேஸ் பண்ணி அமௌண்ட்டும் பே பண்ணியாச்சு. அப்படியே அக்டோபர் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. இது வரையும் இந்த ட்ராக்கிங் அவங்க எனக்கு சென்ட் பண்ணல. ஸோ என்னன்னு கேட்கும் போது அவங்க ரிப்ளை பண்ணல. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மெசேஜ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. அப்டேட் தான் அவங்க இன்னும் சீட்டிங் ஆகியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த நம்பிக்கையில தான் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நந்து பண்ற ஃப்ராட் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, பேமெண்ட் வாங்கிடுவாங்க, ஆர்டர் வாங்கிடுவாங்க. ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறமா பேமெண்ட்டும் வாங்கிடுவாங்க. பேமெண்ட் வாங்கினதுக்கு அப்புறமா சுத்தமா ரிப்ளை பண்ண மாட்டாங்க.
பார்த்தா எல்லாருமே எனக்கும் அப்படியா இருக்கு, எனக்கும் அப்படியா இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர ஒருத்தர் கூட எனக்கு ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல. ஸோ இவங்க சொன்னதை வச்சு நான் போய் சரி செக் பண்ணலாம், இவங்க வந்து கியூஆர் கோடு தான் ஃபர்ஸ்ட் அனுப்புறாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கு நான் போய் செக் பண்ணேன். செக் பண்ணிட்டு ஆஹ் ஒரு ரேண்டமா ஒரு இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனேன். அனுப்பிட்டு how much அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். நான் என்னோட போன்ல அனுப்புனதை நான் இங்க ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், அனுப்பியிருப்பேன். அனுப்புனா அவங்க உடனே வந்துட்டு welcome to Nandu Sai பொட்டிக்குன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு உடனே எனக்கு கியூஆர் கோட் அனுப்புறாங்க. ஒரு கஸ்டமருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பே பில்ட் பண்ணல. இப்ப இதே ஸ்மால், அதான் ஸ்மாலா வந்து ஸ்மால் ஸ்கேல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இப்ப வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பும் போது hi ma'am, so welcome to our page அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நீட் வேணும், உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்ற ஒரு ஒரு இது கூட இல்ல. நான் ஹாய் போய் மெசேஜ் போட்டோன்னா அந்த கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அந்த ஒரு பெருசா ஒரு ஸ்கிரீன்ஷாட், ஐ மீன் பெருசா ஒரு பேராகிராஃப் அனுப்புறாங்க. அனுப்புனதுக்கு அப்புறமா ஒரு கியூஆர் கோட் அனுப்பிடுறாங்க. இவ்வளவுதான் முடிஞ்சது. நம்ம கியூஆர் கோட் இது பண்ணிட்டு அவங்க கிட்ட போய் சொல்லிடணும் போல. ஸோ இது எந்த மாதிரி ஒரு விதம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா புரியல. ஓகே, உங்களுக்கு வந்து லார்ஜ் ஸ்கேல்ல வந்து ஆர்டர் வந்துட்டு இருக்கா அப்படின்னா நீங்க அதுக்கேத்த மாதிரி மேன் பவர் போட்டு இது பண்ணணும். ஸோ ஒண்ணுமே இல்லாம ஒரு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்பே பில்ட் பண்ணாம உங்க கியூஆர் கோடை வந்து அனுப்புங்க, சென்ட் பண்ணுங்க அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு சத்தியமா புரியல.
சாரி எல்லாமே முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா, ஐநூறு ரூபா, அறுநூறு ரூபா, எழுநூறு ரூபா தான். நீ ஏன் வந்து அதை அப்படியே ட்ரிபிள் மடங்கு ரேட் வச்சு நீ விக்கிற? எனக்கு புரியல. எங்க கேங்க வந்து சுத்தமா நீ ஏமாத்திட்ட.
சரிங்களா? நீங்க எக்ஸ்போ போங்க, எல்லாம் பண்ணுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா இவங்க வந்து ஒரு ஃபேக்டரியில இருந்து செட் ஆஃப் saree வாங்கிட்டு வராங்க.
வாடி பொந்தினி, ஓ, பாட்டுல எனக்கு பதிலடி கொடுக்குறீங்களோ? இன்பாக்ஸ்ல வந்து மிரட்டினதுக்கே பயப்பில்ல, கமெண்ட்ல வந்து கெட்ட கெட்ட வார்த்தை பேசினவங்கள்ட்டே பயப்பில்ல.
ஐயோ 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 ஐயோ, இந்த saree வந்து எழுநூறு ரூபாயா? அடி பாதகத்தி, நாசமா போனவளே, நானூறு ரூபா நானூத்தம்பது ரூபா தாண்டி. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஏண்டி இப்படி காசை கொள்ளடிக்கிற, மக்களை ஏமாத்துற? இந்த சாட்டின் saree, இந்த ஆரி ஒர்க்.
போறேன். ஆன்லைன் புட்டிக் வச்சிருக்க நந்து சாய் புட்டிக் அவங்க கிட்ட இருந்து ஒரு saree நான் ஆர்டர் போட்டு வாங்கி அது லாஸ்டா அவங்க வந்து ரீஃபண்டும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னோட கொரியரும் அவங்க கைக்கு போயிடுச்சு. லைக் அவங்க எனக்கு சென்ட் பண்ண saree again அவங்களுக்கே நான் சென்ட் பண்ணிட்டேன். வேற saree கேட்டு ரீஃபண்டும் கிடையாது, அந்த saree ஸ்டாக்கும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப நாங்க என்னதான் பண்றதுன்னு கேட்டப்போ இந்த ஃபுல் ப்ராப்ளமும் நடந்தது. இதை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். லாஸ்டா சொல்ல போனா அவங்க என்ன பிளாக்கே பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் அவேர்னஸ்க்காக. இந்த வீடியோல நான் சொல்றது எல்லாமே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்றேன். ஸ்கிரீன்ஷாட்டை போட்டுட்டு சேம் கலர் காம்பினேஷன் தான் வேணும், வேற எந்த கலர் காம்பினேஷனும் வேண்டாம், அது மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணி தான் உங்களுக்கு போட்டிருந்தேன். ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் அகைன் அதை பேஸ் பண்ணி அந்த எது இருந்தாலும் எனக்கு ஓகே அப்படின்னு நினைச்சு தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா சில ரீல்ஸ் அவங்களோட பாக்குறப்பதான் எனக்கு தெரிய வந்தது அது கிரீன் கலர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் போய் அகைன் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்கறேன். ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் நான் மெசேஜ் பண்றேன், ரிப்ளைவே கிடையாது. எனக்கு சாரியும் அது வரைக்கும் வர நான் வந்து எனக்கு சாரி வரலன்னா நான் போய் கேட்கல. இந்த மாதிரி இது என்ன கலர் காம்பினேஷன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜ் போட்டுட்டே இருந்தேன். உங்களுக்கு லைனா ரிப்ளைவே வரல, பார்த்துட்டு மட்டும் போறாங்க மெசேஜ். அதுக்கப்புறம் லாஸ்டா வந்து சொல்லுவீங்களா மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டப்போ செக் இன் இன்ஸ்டாகிராம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி உங்ககிட்ட கேட்கறதே வேஸ்ட், சாரி வந்தா நம்மளே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரி வந்ததும் நான் ஓபன் பண்ணிட்டேன். ஓபன் பண்ண உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்ச பிளேஸ்ல எல்லாமே எனக்கு கிரீன் வந்திருந்தது. கிரீன் கலர் இருக்கிற பிளேஸ்ல எல்லாமே எனக்கு மெரூன் வந்திருந்தது. இதுதான் அங்க நடந்துச்சு. நான் வந்து அவங்க கிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க அப்படின்னாங்க. அது வந்து உடனேலாம் அனுப்பல. அவங்க கிட்ட மெசேஜ் பண்ணணும்னா டூ டு த்ரீ டேஸ் நம்ம தொடர்ந்து ஒரு thousand to two thousand messages பண்ணாதான் அவங்க ஒரு ரிப்ளைவே பண்ணுவாங்க. ஒரே ஒரு வார்த்தை கூட அவங்கள வந்து பேடா மீன் பண்ணி பேசல, எதுவுமே பண்ணல. ப்ராப்ளம கிளியர் பண்ண சொல்லி மட்டும் தான் நான் கேட்டிருந்தேன். ஆனா அவங்க நான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன். வருவாங்க, அந்த மெசேஜ் ஓபன் பண்ணுவாங்க, பா நான் அங்கேயே தான் இருப்பேன், அதே சேட்ல தான் இருப்பேன். அடுத்த செகண்டே நான் சென்ட் பண்றதுக்குள்ளேயே அந்த சேட்டை விட்டு வெளியே போயிட்டு இருப்பாங்க. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவங்க மெசேஜை படிக்கிறது இல்ல. நம்ம ஏதாவது ஸ்கிரீன்ஷாட் ஏதாவது ஷேர் பண்ணா அதுக்கான பேமெண்ட் மட்டும் தான் அனுப்புறேன், ஐ மீன் பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் மட்டும் தான் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், என்னோட அம்மா நம்பர்ல இருந்து நான் போயிட்டு மெசேஜ் போடுறேன். நெக்ஸ்ட் ஃபியூ மினிட்ஸ்லயே வந்து ஸ்கேன் அனுப்புறாங்க. அப்போ உங்களுக்கு மெசேஜ் படிக்க டைம் இல்ல, ஸ்கேன் மட்டும் அனுப்ப டைம் இருக்கா? நெக்ஸ்ட் செகண்டே பேமெண்ட்கான ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்றாங்க. சரி ஓகே, அம்மாக்கு தான் ஷேர் பண்றாங்கன்னு நினைச்சு நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போயிட்டு சொல்றேன், இந்த மாதிரி நீங்க போய் இந்த மெசேஜ் போட்டு அட்ரஸோட போட்டோ, அந்த போட்டோவை நான் வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் அட்ரஸ் அனுப்புறேன், எனக்கு வந்து கொரியர் போட்டுருங்க சாரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அப்பயுமே டபுள் மைண்டா இருந்தது, நான் போடலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அட்ரஸ் தான் நம்ம கிட்ட இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த லொகேஷனுக்கு போய் சாரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா இவங்க லாஸ்ட் மினிட்ல வந்து நீங்க போட்டுருங்கன்னு சொல்லி நம்பிக்கையா சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சு போட்டேன். பேமெண்ட் டீடைல்ஸ் சொல்லுங்க, பேமெண்ட் டீடைல்ஸ் சொல்லுங்க, சாரி சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, சாரி சென்ட் பண்ணா சாரி அவங்க கைக்கு போனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு பேமெண்ட் வரும் அப்படின்னு நினைச்சு நானும் சாரி போட்டு விட்டு போட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு போய் மெசேஜ் பண்றேன், இந்த மாதிரி சாரி உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிட்டேன், கொரியர் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வரவே இல்லை அப்படின்னு போட்டு, ஏங்க இப்பதாங்க நான் சென்ட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு அட்டாச்மெண்ட்டே அனுப்புறேன், அக்னாலஜ்மெண்ட் சொல்லி எல்லாமே பில் அனுப்பு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து அவங்க மெசேஜ் ஒழுங்கா படிக்கிறதே கிடையாது. நீங்க நான் அட்டாச் பண்றல இதுலயே நீங்க பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அவங்க என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் டே வந்து நான் ட்ராக் பண்றப்போ கரெக்டான ட்ராக்கிங் காமிக்கல. ஸோ கொரியர் பர்சன் நம்பர் இருந்ததுனால அவங்களுக்கு கால் பண்ணி நான் கேட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி நந்து சாய் புட்டிக்கு ஆர்டர் கொரியர் போட்டிருந்தேன், இந்த மாதிரி டெலிவரி பண்ணிட்டீங்களா என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாமே கேட்குறப்போ அவர் பேசினதை நான் ரெக்கார்ட் பண்ணேன். ஆ டெலிவரியை கொடுத்துட்டேன், around one to two O கிளாக்குள்ளேயே உங்களுக்கு நான் டெலிவரி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை போயிட்டு நான் அவங்க கிட்ட ஷேர் பண்றேன், நந்து சாய் புட்டிக்கு அவங்க கிட்ட வாட்ஸ்அப்ல நான் ஷேர் பண்றேன். இதை நான் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு நான் மெசேஜ் மட்டும் பண்ணல, வாட்ஸ்அப்ல கால் பண்ணிட்டே தான் இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் வந்து கால் ஸ்கேம்லாம் ஷேர் பண்ணாங்கல்ல, அதுலயுமே அவங்க வந்து சொல்லவே இல்லை, payment no refund only incoming அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. நீங்க ஆன்லைன்ல சாரி பிசினஸ் தான் பண்றீங்க, உங்களோட சுச்சுவேஷனும் எனக்கு புரியுது, உங்களுக்கு மெசேஜ் பண்ண டைம் இல்லைன்றதும் எனக்கு புரியுது. அந்த அஞ்சு பேரும் நீங்க ஒர்க்குக்கு வச்சு ஒர்க் நடந்துட்டு இருந்தாலும் கஸ்டமருக்கு ஒரு ப்ராப்ளம்னா உங்களால அட்டன் பண்ண முடியாம லைக் அதை வந்து தள்ளி போட்டுட்டே போறீங்க. ஆனா நியூ ஆர்டர்ஸ் யாராச்சும் கொடுக்குறாங்கன்னா உடனே ஸ்கேன் மட்டும் நீங்க எப்படி அனுப்புறீங்க? நான் வந்து தொடர்ந்து விடாம மெசேஜ் பண்ணிட்டே இருந்தேன், என்னோட பேமெண்ட் வருமா வராதா, நீங்க என்னதான் சொல்ல வரீங்க, எங்க அக்கா கிட்ட கேட்டு சொல்றேன். சரி ஓகே கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நான் அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டு one hour or one and half hours கழிச்சு அகைன் நான் மெசேஜ் பண்றேன். அகைன் நோ, எங்க அக்கா கிட்ட நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கஸ்டமர் ப்ராப்ளம்னு வந்து கேக்குறப்போ நீங்க உடனே அந்த ப்ராப்ளம் கிளியர் பண்ணுவீங்களா, இல்ல பெண்டிங் போட்டு நியூ ஆர்டர்ஸ் எடுப்பீங்களா? சின்ன அமௌண்ட் தானு சொல்லி ஒரு ஸ்டேஜ்ல நானே என்ன பண்ணேன்னா, இவங்க கிட்ட வேலைக்காக அது விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்பயுமே எனக்கு வீடியோ எடுக்கிற ஐடியா எதுவுமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நீ ஏன் விட்டுற, உன்னோட அமௌண்ட் நீ ஏன் விட்டுற, நீ ஒரு ஆள் விட்டுற, இந்த மாதிரி எத்தனை பேர் விட்டுருப்பாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு அமௌண்ட் அதுலயே அவங்க ப்ராஃபிட் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளேயே அந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. சரி அப்ப நான் என்ன பிளான் பண்ணேன்னா, சரி ஓகே நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை, அந்த மெசேஜ்லயே நான் போய் சொல்றேன், உங்க அட்ரஸ் என்கிட்ட இருக்கு, நான் ஸ்ட்ரெயிட்டா கிளம்பி வரேன், ஸ்ட்ரெயிட்டா கிளம்பி வந்து என்னோட அமௌண்ட்டை நான் ரீஃபண்ட் வாங்கிக்கிறேன், இல்ல நான் வேற சாரி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்றேன். அவங்க உடனே ரிப்ளை பண்றாங்க, எங்க அக்கா வந்து இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரிட்டர்ன் கேட்கிறேன், உங்களோட அமௌண்ட்டை நான் ரிட்டர்ன் கேட்டேன். உங்களோட அக்கா வராமையே இருக்கட்டும்ங்க, கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்னு சொல்றாங்க, அவங்க அமௌண்ட் ரீஃபண்ட் கேக்குறாங்க, சாரி எதுவுமே பிடிக்கலன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்க அக்கா வரல அப்படின்னாலும் இங்க நடக்கிற ப்ராப்ளம் டே டு டே என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்க அங்க அப்டேட் பண்ணுவீங்க தானே, அப்ப இதையும் நீங்க அப்டேட் பண்ணிருக்கணும்ல. இதுக்கப்புறம் மெசேஜ் போட்டா நான் தான் லூசர் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா உங்ககிட்ட இருந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்ல, எதுவுமே இல்ல. ஓகே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியல, பிளாங்கா இருந்த அந்த டைம்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சென்னையில இருக்காங்க, காலேஜஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வச்சிருந்தேன். அதுக்குள்ளேயே வந்து அவங்க இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, நந்து சாய் புட்டிக் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நான் போயிட்டு கமெண்ட்ஸ்ல மெசேஜ் போட்டேன். அது என்ன போட்டேன்னு சொல்லி உங்களுக்கு நான் சைட்ல ஸ்கிரீன்ஷாட்மே ஆட் பண்றேன். ஸ்கேம் பண்றீங்களா, நான் ஆர்டர் போட்டு இத்தனை நாள் ஆச்சு, நான் இந்த டேட்ல ஆர்டர் போட்டேன், எனக்கு பேமெண்ட் ரீஃபண்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சாரியும் சென்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் போட்ட ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த மெசேஜ் எல்லாமே டெலீட் ஆயிருச்சு. அதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கல, அதுக்கப்புறம் போட்ட கமெண்ட்ஸ் மட்டும் தான் நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கேன். அந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிறது ஃபுல்லா டெலீட் பண்ணிட்டு எனக்கு இன்பாக்ஸ்ல மெசேஜ் வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னா, உங்களோட அட்ரஸ், உங்களோட பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. அந்த மெசேஜை பார்த்து நெக்ஸ்ட் செகண்டே வந்து நான் என்னோட பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட், என்னோட அட்ரஸ் சொல்லி எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். அதுக்கு அடுத்தே அவங்க வந்து அந்த மெசேஜ் நான் போயிட்டு கமெண்ட் அகைன் போடுறேன், உண்மையாலே நீங்க ஸ்கேம் தான் பண்றீங்க, என்னோட அமௌண்ட்டை வாங்கி வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட அட்ரஸ் எனக்கு தெரியாம இல்ல, உங்களோட அட்ரஸ் எனக்கு தெரியும், உங்களோட அட்ரஸை நான் வந்து பப்ளிக்கா சோஷியல் மீடியால போட்டுருவேன், நீங்க ஒழுங்கா எனக்கு ரிப்ளை பண்ணி என்னோட ரீஃபண்டை கொடுங்கன்னு சொல்லி சம்திங் இந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். இவ்வளோ ரூடா போட்டாங்கன்னா தெரியல, நீங்க மெசேஜ் பாருங்க, உங்களுக்கு தெரியும். நான் கரெக்டா நீங்க என்ன டைப் பண்ணுன்னு சொல்லி எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கு பதில் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் ஆட் பண்றேன். அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு ஃபைவ் டு சிக்ஸ் மெம்பர்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்றாங்க, எனக்கும் சாரி வரல, எனக்கும் சாரி வரல, அவங்க இப்படிதான் ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட ஐடி மட்டும் நான் ஹைட் பண்ணிட்டு அவங்களோட ஸ்கிரீன்ஷாட் மட்டும் உங்களுக்கு நான் இதுல ஷேர் பண்றேன். ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, எக்கச்சக்கமான பேர் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து சொல்றேன், அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்பதான் தெரிஞ்சது, நான் ஒரே ஒரு அமௌண்ட், சின்ன அமௌண்ட்காக நான் இன்னைக்கு பேசுறேன் கமெண்ட்ஸ்ல. பட் இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இவ்வளவு நாள் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தேன். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இவங்க கிட்ட சேட் பண்ணிட்டு இருக்க ஃபியூ மினிட்ஸ்லயே வந்து நந்து சாய் புட்டிக் நந்து மேடம் என்ன பண்ணிருக்காங்கன்னா என்னோட ஐடியை பிளாக் பண்ணிருக்காங்க. நான் என்ன கேக்குறேன்னா, உங்களோட அமௌண்ட்டை நான் வந்து வாங்கி வச்சுட்டு ஏமாத்தல, இப்பயும் என்னோட அமௌண்ட்டை வாங்கி வச்சுட்டு தான் நீங்க ஏமாத்திருக்கீங்க. ஓ வாட்ஸ்அப்லயும் நீங்க பிளாக் பண்ணிட்டு போனீங்கன்னா நான் எங்க போய் கேக்குறது? அப்போ உங்களோட அட்ரஸை வந்து நான் சோஷியல் மீடியால போட்டுறவா? ஆக்சுவலா இவ்வளோ ப்ராப்ளமே பாத்தீங்கன்னா செப்டம்பர் தேர்ட்டில.